அவன் ஒரு குஷ்டரோகி. அவர் என்ன பண்ணிருக்கலாம்? எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொல்லி முதல்ல வார்த்தையினாலே சொல்லல. அவனை சுத்தமாக்கிட்டு தொடலான்னு சொல்லிட்டு செய்யல. முதல்ல அவரால வார்த்தையினாலே சுகம் கொடுக்க முடியும். என் கர்த்தரால், என் இயேசுவால், என் தேவனால் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஒரு வார்த்தையிலே சுகமாகும். ஏனென்றால் நீங்க வேதத்துல வாசிக்கலாம், ஒரு அதிபதி வந்து வேலைக்காரனுக்கு ஜெபம் பண்ணும் போது கூட அவர் என்ன பண்றாரு? இங்கிருந்து பேசுறாரு, அங்க சுகமாக. அவரால் வார்த்தையினாலே சுகம் கொடுக்க முடியும். ஆனா இந்த இடத்துல கொஞ்சம் மாத்தி செய்யறாரு. ஏன்னா இன்னைக்கு அவனுக்கு தேவையா இருக்கிறது ஒரு தொடுதல். ஏன்னா அவன் ஏக்கத்தை கர்த்தர் அறிகிறார். இவ்வளவு நாள் எத்தனை வருஷம் எனக்கு தெரியாது, ஆனா இத்தனை வருஷம் நான் தள்ளப்பட்டேன், நான் ஒதுக்கப்பட்டேன், என்னை யாரும் தொடல, என் பக்கத்தில் யாரும் வரல. அதனால என்ன பண்றாரு? He was moved with compassion. மனதுருகி கரத்தை நீட்டி அப்படியே தொடுகிறார். கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. மனதுருகி கரம் நீட்டி தொட்டுட்டு அப்புறம் பேசுறாரு, சித்தம் உண்டு சுத்தமாக. முதல்ல சொல்லல சுத்தமாக அப்படின்னு சொல்லி சுத்தமாக்கிட்டு தொடல. இன்னொரு விஷயம் இதுல கவனிங்க, அவர் தொட்டாலே சுகமாகும், உண்மைதான். ஆனா முதல்ல அவனுக்கு தேவை என்ன அப்படின்றத அவர் அறிந்திருக்கிறார்.